நம்ம வீட்டில் என்ன தான் பார்த்து பார்த்து பசங்களுக்காகவும் சரி நம்ம சட்னி அரைச்சி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்னம்மா டேஸ்ட்டே இல்லை, அந்த ஹோட்டலில் அப்படி இருந்துச்சு, கையேந்தி பவனில் சூப்பராக செஞ்சுருந்தாங்க, முனியாண்டி விலாஸில் செமையாக செஞ்சுருந்தாங்க அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்கள் வீட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முனியாண்டி விலாஸ் தேங்காய் சட்னி எப்படி டேஸ்ட்டாக செய்கிறாங்க அப்படிங்கிற மெத்தடை இந்த வீடியோவில் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்கிறேன் நான். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இடையில இடையில அந்த டிப்ஸ்லாம் சொல்லுவேன், ஆட் பண்ணிக்கோங்க அந்த டிப்ஸையும், ஓகேங்களா. ஸோ ஒரு கப் தேங்காய் துருவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நாலு பல் பூண்டு போடுறேன். பூண்டில் வந்து பார்த்திங்கன்னா தொலி உரிக்கலை, உங்களுக்கு தேவைன்னா உரிச்சிக்கோங்க. நான் தொலி உரிக்காமல் தான் போடுவேன் எப்போவுமே. ஸோ நாலு பல் பூண்டு போட்டுட்டு கொஞ்சோண்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக புளியை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது கூட மூணே மூணு பச்சை மிளகா, ஓகேங்களா. ஸோ இதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயம். ஒரு கப் தேங்காய் துருவலுக்கு ஒன்றரை கப் பொட்டுக்கடலை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். எப்போவுமே தேங்காய் துருவலை எவ்வளோ போடுறோமோ அதை விட ஒன்றரை மடங்கு அதிகமாக தான் வந்து நம்ம பொட்டுக்கடலை ஆட் பண்ணணும். அப்போ தான் அந்த ஹோட்டல் ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு ஃபஸ்ட்டே நீங்கள் அதிகமாக போடணும்னு அவசியம் இல்லை, அரைச்சிட்டு கூட நீங்கள் தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிட்டேன், ஓகேங்களா. ஸோ இப்போ இது வந்து நம்ம அரைச்சிடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் தான் அரைக்கிறோம். ஸோ தண்ணி தான் அந்த சட்னிக்கு ரொம்ப ரொம்ப மெயின், ஓகேங்களா. ஸோ ரொம்ப அதிகமாக தண்ணி ஆயிடுச்சுன்னா அந்த பொட்டுக்கடலை டேஸ்ட் உங்களுக்கு நல்லா இருக்காது, அந்த ஹோட்டல் ஸ்டைல்ஸ் இதுவும் வராது, ஓகேங்களா. ஸோ நம்ம தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி அடிச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா லைட்டாக வேணால் தண்ணி ஊற்றிக்கோங்க முதல்ல. ஸோ இப்போ ரெண்டாவதாக நம்ம அரைக்கிறப்போ கொஞ்சமாக ஒரு அந்த நம்ம எந்த இதில் நம்ம தேங்காய் துருவல் எடுத்தோமோ அதில் ஒரு கா அளவு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேயுமே கம்மியாக தான் இருக்கும், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ இந்த மாதிரி அவ்வளோ தண்ணி சேர்த்து அரைச்சாலும் இந்த ரிசல்ட் உங்களுக்கு வந்துடும், ஓகேங்களா. ஸோ ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது, நல்லாவும் அரைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் இந்த மாதிரி போட்டு அரைச்சிக்கோங்க. பட் தண்ணி ஆட் பண்ணாதீங்க. நான் ஃபஸ்ட்டு ஆட் பண்ண தண்ணி தான். ஸோ அதுக்கப்புறம் நான் தண்ணி ஆட் பண்ணவே இல்லை. தண்ணி அதிகமாகச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஒரு டேஸ்ட்டு கொடுக்காது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி அரைக்கிறப்போ உங்களுக்கு அரைச்சிட்டு இருக்கிறப்பே உங்களுக்கு அந்த ஸ்மெல் வரும். நீங்கள் இந்த மாதிரி எடுத்து ஓப்பன் பண்ணுறப்ப அந்த ஹோட்டல் ஸ்டைலில் அந்த கொடுக்குற அந்த சட்னியோட ஸ்மெல் உங்களுக்கு கண்டிப்பாக அதில் வந்து இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒன் ஆர் டூ டைம் அரைச்சினதுக்கப்புறம் நீங்கள் அதை இன்னொரு இதில் வந்து நம்ம மாற்றிக்கலாம், ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிச்சு நமக்கு முக்கியமான வேலைகள். ஸோ இதுக்கப்புறம் நம்ம இதை தாளித்து நம்ம பரிமாறுறது தான் நம்மளோட வேலை. ஸோ வாங்க இப்போ தாளிச்சிடலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு அதில் one or two spoon oil விட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. ஸோ கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வரமிளகா போட்டு தாளிங்க. ஸோ வெறும் கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளிச்சிங்கன்னா அதோட டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். வரமிளகா சேர்த்து தாளிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். ஸோ குறிப்பாக இந்த சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, பொட்டுக்கடலையோட அளவு அதிகமாக இருக்கணும். ஸோ இதுதான் ஹோட்டலில் அவங்க யூஸ் பண்ணுற அந்த ஒரு ட்ரிக், ஓகேங்களா. ஸோ இவ்வளோ தாங்க மெத்தட். ரொம்ப ஈஸியாக சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் சட்னியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக ஹோட்டலில் சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ வீட்டில் சட்னி தேடி வந்து சாப்பிடுவாங்க வைக்க சொல்லி, ஓகேங்களா. ஸோ இதோட அந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக உங்களுக்கு நம்ம டெய்லியுமே போஸ்ட் பண்ணுற வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.